வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் நேற்றிரவு கல்நேவ நிதிகும்பாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்தேழு வயதுடைய சகோதரி மற்றும் இருபத்தேழு வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த பெண் மருத்துவரை தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். அனுராதபுரம் மருத்துவமனை பெண் மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் சூத்திரதாரி தொலைபேசி மூலம் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். கடந்த ஞாயிறன்று இரவு பெண் மருத்துவரை அவரது விடுதி அறைக்குள் கூர்மையான கத்தியை காட்டி அச்சுறுத்தி அவரை தவறான முறைக்குட்படுத்தியதன் பின்னர் அவரது தொலைபேசியை திருடிக் கொண்டு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரின் நடமாட்டங்களை மருத்துவரின் திருடப்பட்ட தொலைபேசி மூலம் போலீசார் கண்காணித்துள்ளனர். அதன் மூலமாக நேற்று காலை சந்தேக நபரை கல்நேவ பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் வழக்கின் விசாரணை குறித்த அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்ய நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கின் நகர்வு பத்திரம் மீதான விசாரணை நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் நாமல் ராஜபக்ஷ கொழும்பு டிரான்ஸ்பர்க் சதுக்கத்தில் நான்கு புள்ளி மூன்று ஏக்கர் நிலத்தை கிறிஸ்டியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கு பெற்றுக் கொடுப்பதற்காக எழுபது மில்லியன் நிதியை முறைகேடாக பெற்றுக் கொண்டதாக குற்றம் சாட்டி இந்த வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. வழக்கின் நேற்றைய விசாரணையின் தொடக்கத்தில் நாமல் ராஜபக்ஷ சார்பாக ஏ ஏ எல் முதித லொகுமுதலிகேவுடன் முன்னிலையான சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் அரசியல் பழிவாங்கல் காரணமாக வழக்கமான நீதித்துறை நடைமுறையை மீறி தனது கட்சிக்காரர் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு பல்வேறு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தில் தங்கள் நிலைப்பாட்டை மார்ச் இருபத்தாறாம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
அத்துடன் வழக்கின் விசாரணைகள் தொடர்பான முன்னேற்ற அறிக்கை ஒன்றையும் அன்றைய தினம் சமர்ப்பிக்குமாறு போலீஸ் நிதி மோசடி பிரிவிற்கும் நீதவான் நிலுபுலி லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்திற்கமைய தாக்கல் செய்யப்படாத வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் அது தொடர்பில் அவதானத்துடன் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பத்தொன்பதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் கட்டுப்பணம் செலுத்தும் காலம் நிறைவடைந்துள்ளது. தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வேட்பு மனுக்களை ரத்து செய்வது எமது நோக்கமல்ல. தேர்தலில் போட்டியிட விரும்பும் அனைவருக்கும் அதற்கான வாய்ப்பளிக்கப்பட வேண்டுமெனில் வேட்புமனுக்கள் அதற்கேற்றவாறு தவறுகளின்றி சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதேபோன்று இருபத்தைந்து சதவீத பெண் பிரதிநிதித்துவம், இருபத்தைந்து சதவீத இளைஞர் பிரதிநிதித்துவம் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியது கட்டாயமாகும். இது தொடர்பில் விசேட அவதானம் செலுத்துமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி மார்ச் மாதம் பதினேழாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நீடிக்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மாத்தறை நீதிமன்றத்தால் தன்னை கைது செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவின் பரிசீலனை நிறைவிற்கு வந்துள்ளது. அதன்படி குறித்த மனுவின் தீர்ப்பை எதிர்வரும் பதினேழாம் திகதி அறிவிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. இந்நிலையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட எட்டு போலீஸ் அதிகாரிகளை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் திகதி உத்தரவு பிறப்பித்தது. டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாத்தறை வெலிகம பெலன பகுதியில் உள்ள ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பிரதமர் ஹரணி அமரசூரிய தனது முன்னைய நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கியுள்ளாரா என அரசியல் வட்டாரங்களில் கேள்வி எழுப்பப்படுகின்றது. பாடசாலை விழாக்களில் பங்கேற்க அரசியல்வாதிகளை அழைக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அவர் முன்னர் அறிவுறுத்தியிருந்தார். எனினும் நாடாளுமன்றத்தில் நேற்று பேசிய பிரதமர் அதுபோன்ற எந்த விதியும் விதிக்கப்படவில்லை என்று கூறினார். ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார். முன்னர் தாம் வெளியிட்ட கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டன என்றும் அவர் குறிப்பிட்டார். கல்வி அமைச்சராக பிரதமர் விதித்ததாக கூறப்படும் தடைக்கு மத்தியில் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக கேள்வி எழுப்பிய போதே Harini தமது நிலைப்பாட்டை வெளியிட்டார். முன்னதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தாறாம் திகதியன்று பிரதமர் அலுவலகத்திலிருந்து வெளியான செய்திக்குறிப்பில் கல்வி அமைச்சக அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது பாடசாலை விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்துமாறு பிரதமர் அறிவுறுத்தியதாக குறிப்பிட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.